Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம பார்க்குறது பார்ட் 61. அதான் கைஸ் பார்க்க போகிறோம். லோலன் பேசாம சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ட்ராகன் தான் காட்டுறாங்க. அதாவது பேபி ட்ராகன் கிடையாது, இது வந்து கொஞ்சம் அடல்ட் ட்ராகன் மாதிரி. அது முன்னாடி வந்து எல்லா படைகளும் வந்து திரண்டு நிற்க இப்போது ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறாங்க கைஸ். ஃப்ளாஷ்பேக்கில் இந்த மாதிரி வந்து அவங்க எல்லா டஞ்சனையும் வந்து ஃப்ளோர் ஃப்ளோராக வந்து கிளியர் பண்ணிகிட்டே வருவாங்க. இப்படி கிளியர் பண்ணிட்டு வந்து ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு வந்துடுவாங்க. அப்படி ஃபிஃப்த் ஃப்ளோரில் வந்து ஹீரோவை மட்டும் விட்டு போட்டு இந்த சைனா மூக்கன், அப்புறம் அந்த கிளவி, அப்புறம் அந்த ஹோலி நைட் கில்டு அவன் எல்லாருமே வந்து இந்த மாதிரி கலந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஃபிஃப்த்து ஃப்ளோர் வந்துட்டோம், இனி வந்து நம்ம ஈஷாக்கு என்ன பண்ணுறதா உங்களுக்கு உத்தேசம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதான் சைனாக்காரன் தான் கேட்டுரும். அப்படி கேட்டிருக்கும்போது எல்லாருமே வந்து சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. இவன் வந்துட்டு என்ன அவனுக்கு இப்படி அமைதியாக இருக்கானுங்க, நான் எவ்வளோ முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், தொட நடுங்கி பசங்க, அவனை எதிர்த்து போராடுறதுக்கு வந்து இவனுக்கு துணிச்சல் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சைனா மூக்க டென்ஷன் ஆகிட்டு என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதாவது பதில் சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த ஹோலி நைட்டு இந்த வந்து அந்த ரெஃபரன்ஸ் அவன் வந்துட்டு என்ன நீ வந்து சொல்லலாம்னு நினைக்கிற, இந்த மாதிரி ஈஷாக்கு வந்து போட்டு தள்ளுறது வந்து நமக்கு தேவை தான், ஆனால் நம்ம இப்போதைக்கு ஃபிஃப்த்து ஃப்ளோர் தான் கிளியர் பண்ணோம், இன்னும் 2 ஃப்ளோர் பாக்கி இருக்குது. அதில் இருக்கிற பாஸ் மான்ஸ்டர் எல்லாமே வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு மான்ஸ்டர் க்ரியேச்சர்ஸ், அதை வந்து நம்ம ஈஷாக்கோட ஹெல்ப் இல்லாமல் வந்து அதை போட்டு தள்ள முடியாது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னதான் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பவராக இருந்தாலுமே கூட ஹீரோ மட்டுமே வந்து தனியாக ஒரு பவர் லெவலில் வருவார். அதனால் அவரோட ஹெல்ப் தேவைப்படுது இவங்க எல்லாத்துக்கும். அதனால் வந்து இப்போ ஜின்னா தான் வந்து ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு வந்து, அதாவது சிக்ஸ்த்து ஃப்ளோர், ஃபிஃப்த் ஃப்ளோர்லேருந்து சிக்ஸ்த் ஃப்ளோருக்கு வந்து கேட் ஓப்பன் பண்ணி இப்போ எல்லோரும் உள்ளே போகிறாங்க. அப்படி உள்ளே போயிட்டு எல்லோரும் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக தான் இருப்பாங்க. அப்போ திடீர்னு வந்து ஒரு விண்டு வந்து இவங்க முகரையிலேயே வந்து அடிக்குது. அந்த ஃபோர்ஸ்லேயே வந்து என்னடா இது இப்படி அடிக்குதுன்ட்டு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு பெரிய ட்ராகன் நல்லா கேம் ஆஃப் த்ரோன்ஸில் வர்ற மாதிரி அத்தாச்சோடு வந்து நிற்கிது. அந்த ட்ராகனுக்கு முன்னாடி இவங்க சின்னதாக எறும்பு மாதிரி தான் இருக்கிறாங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது எல்லாம் வந்துட்டு இதை பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு இருப்பாங்க. என்னடா இது ரெடிகுலஸாக இருக்குது, நம்ம சிக்ஸ்த்து ஃப்ளோர் தான் இருக்கோம், இன்னும் ஒரு ஃப்ளோர் இருக்குது, அதுக்கு கீழ் ஃப்ளோரில் இருக்கிற மான்ஸ்டரே வந்து ஒரு ட்ராகனா, அது ஒரு அடல்ட் ட்ராகன் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்க இப்போ எல்லாருமே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருப்பாங்க. அந்த டைமில் நம்ம தலை ஈஷாக்கு மட்டும் தனியாக போய் அந்த புக் ஆஃப் ரீப்பர் டெத் நோட்லேருந்து அந்த ஸ்கெல்டன் ஐட்டம் வந்து மறுபடியும் வந்து சமன் பண்ணுறாரு. அப்படி சமன் பண்ணோடனே வந்துட்டு அது வந்து நீலர் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஜின்னா வந்துட்டு ஓ அப்படி தான் ஈஷாக்கு நான் வந்து இதை எதிர்பார்த்தேன், நீ வந்து இந்த மாதிரி அந்த ஸ்கெல்டன் நைட் வந்து யூஸ் பண்ண போகிற அப்படி தான் சொல்லும்போது அது வந்து இருந்துட்டு நீலர் பண்ணிட்டு ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். சொல்லுங்கள் மாஸ்டர், நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து ஜின்னா வந்துட்டு அவனுக்கும் வந்து ஒன்றுமே புரியாது. என்னடா இது பேசுது, இது இந்த சமனிங்கெல்லாம் பேசுமா, இதுக்கு கான்சியஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து ஹீரோ வந்துட்டு உனக்கு கொடுக்க போகிற ஃபஸ்ட்டு மிஷின் என்ன வந்து அங்கே ஒரு பள்ளி தெரியுது பார்த்தியா, அந்த பள்ளி போய் நீ அட்டாக் பண்ண உன்னோட ஃபுல் பவரில் உன்னோட பொட்டன்ஷியல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த டெத் நைட் வந்துட்டு ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து இந்த பன்ஷிங்கிற ஒரு அதான் கைஸ் அந்த கீழேருந்து ஹெல்லுலேருந்து சமன் பண்ண ஒரு சோல், அதை வந்து ஒரு லிச் டைப்பாக, இது வந்து நைட்டு டெத் நைட்டுக்கு வந்து நைட் ஸ்வாடை யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சமனிங், அந்த பன்ஷிங்கிறது வந்து ஒரு மேஜ் டைப்பான ஒரு சமனிங். அது பன்ஷிங்கிறதுமே வந்து நிறைய ஸ்கெல்டன் சோல்ஜரை வந்து சமன் பண்ணிகிட்டே இருக்கும் ஹீரோ மாதிரி. அதுக்கப்புறம் அது இருந்துட்டு அதுக்கும் கான்சியஸ்னஸ் இருக்கும். அதுவும் வந்துட்டு சொல்லுங்கள் சமணர் இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த டெத் நைட் இருந்துட்டு, ஏ முட்டாள், நீ இப்படி தான் மாஸ்டர்கிட்ட பேசுவியா, நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறது உனக்கு தெரில அப்படின்னு சொல்லும்போது உன்ன மாதிரி ஒரு ஃபெல்த்தியான ஒரு டெத் நைட்டு வந்துட்டு என்ற கிட்ட ஏத்தாளமாக பேசிகிட்டு இருந்தால் எனக்கு சுத்தமாக புரியல. இது ரெண்டுமே வந்து சண்டை கட்டிகிட்டு இருக்கோம். அதை அதுக்கு ஜின்னா பார்த்துட்டு என்னடா இது இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு, எப்பா அந்த சண்டையை முடிச்சு வைப்பா, முதல்ல போய் அதை அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து கமாண்ட் கொடு அப்படின்னு சொல்லும்போது இவங்க இந்த மற்ற கில்ட்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே அந்த டிராகன் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து பயங்கர அடி விழுந்துக்கிட்டு இருக்கும். அது ஃபயர் பிரெத்தெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த கில்டில் வந்து அந்த லீடர் பொசிஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இருக்கிற ஃபுல் பவரை வச்சு அடித்தாலும் கூட அது உடம்பு வந்து அந்தளவுக்கு ஒரு ஸ்க்ராட்சும் கூட இருக்காது. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து இந்த சாண்டு அப்புறம் அந்த ஐஸ் இது எல்லா பவர் வச்சு பிடிப்பாங்க. அப்படி பிடிச்சி அசை விடாமல் பார்த்துக்கிறப்ப வந்து அது வந்து அதை வாலை வச்சு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கும்போது நம்ம சிலுக்கு வந்து நடுவில் மாட்டிக்குவா. அப்போ வந்து இந்த மீசக்காரன் தான் போய் காப்பாற்றி, ஏய் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு, சூதானமாக இரு, இது என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே வந்து உன்னோட கவனத்தை வந்து சதற விட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திரும்பி பார்த்தா அவங்க மெம்பர்ஸில் கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து அடி வாங்கி கீழே விழுந்து கிடக்குறாங்க. இவர் இருந்துட்டு இது ரொம்ப ரெடிகுலஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளவி இருந்துட்டு இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது சிக்ஸ்த்து பாஸ் மான்ஸ்டரே வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, அப்போ செவன்த் பாஸ் மான்ஸ்டர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க இவ வந்து அங்கே இருக்கிற சபார்டினேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் ஹெச்பி அப்புறம் அந்த ஸ்டாமினா எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணுற மாதிரி இவளுக்கு ஒரு பவர் இருக்கும் போல், அது மாதிரி பூஸ்ட் பண்ணுற மாதிரி. அவள் தான் அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி பூஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லோரும் அந்த சைனாக்காரன் வந்துட்டு எப்பா நம்ம முதல்ல இங்கேருந்து போகலாப்பா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த ஹோலி நைட்டு சேர்ந்த அவன் வந்துட்டு என்னடா சொன்னால் ஓடி போகிறதா, ஈஷாக்கு கொல்றது இப்போ முக்கியம் கிடையாது, நம்ம வந்து இப்போ சர்வைவ் ஆகிறது தான் முக்கியம், என்னோடய சபார்டினேட்ஸ் எத்தனை பேர் அடி வாங்கியிருக்காங்க பாரு, அவங்கள விட்டு போட்டு என்னை ஓடி போய் ஒளி சொல்கிறியா, இப்போ நீ மட்டும் ஓடி போனால் இன்னும் நான் தான்டா முதல்ல கொல்லுவேன்னு சொல்லி அவன் மிரட்டிட்டு இருக்கான். அவன் வந்துட்டு சரி சரிப்பா கோவப்படாத. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒருத்தங்க நடந்து போகிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம டெத் நைட்டு. டெத் நைட்டு வந்து அதுக்கும் சில பவர்ஸ் இருக்குது. அதை வந்து ஒரு செயினை வந்து வர வச்சு அந்த டிராகனோட கழுத்தில் சுற்றி போட்டு ஒரு இழு இழுக்க அதோட கழுத்துலேருந்து ரத்தம் வருது. அந்த ப்ரெஷரில் அந்த அழுத்தத்தில் வந்து ரத்தம் வர இவனு இருந்துட்டு என்னடா இது, இதுக்கு வாய்ப்பே இல்லையே, இவ்வளோ நம்ம பவர்ஃபுல்லான இத்தனை பேர் இருந்து ஸ்டாக்கு பிடிக்காத அதான் அந்த ஒரு சாதாரண ஒரு ஸ்கெல்டன் வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்குதா, அவ்வளோ பெரிய டிராகனை இது தனியால் நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு டே அதான் நிறுத்தி வச்சுக்குது தெரில, அது தெரியுதுல்ல உங்களுக்கு, என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, போய் அட்டாக் பண்ணுங்கடான்ட்டு எல்லாருமே அதை அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அந்த அட்டாக்கில் வந்து இதுக்கு ஃபேஸில் லைட்டாக அடிபடுற மாதிரி தான் காட்டுவாங்க. அப்புறம் திடீர்னு அந்த ஸ்மோக் வந்து சுற்றி கவர் ஆயிரும். அதே சமயத்தில் வந்து இது ஃபயர் பிரெத்தை யூஸ் பண்ணி அங்கே இருக்க எல்லாத்தையுமே டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த டெத் நைட் வந்துட்டு அதுவும் இந்த மாதிரி அதோட செயினை யூஸ் பண்ணி நல்லா அதோட கழுத்துக்கு மேலே போய் அதோட ஸ்வாட் எடுத்து அதோட கண்ணுலேயே வந்து சதக்குன்னு ஒரு ஏற்று ஏற்றிடும். இப்போ அதோட விஷன் வந்து கிளியராக இருக்காது, ஏன்னா ஒரு கண் போயிருச்சு. ஒரு கண் இருக்கிறங்காட்டி ஹீரோ வந்துட்டு இந்த பக்கம் இருந்துட்டு அவர் தூரத்தில் இந்த கூத்தையெல்லாம் பார்த்துட்டு அப்போ உண்மை தான் போல், இந்த மாதிரி நான் ஸ்பெஷலாக சவுண்ட் பண்ணுற க்ரீச்சர்ஸுக்கும் கூட என்னோடய ஸ்கில் அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி அந்த பன்ஷி இருந்துட்டு, சமணர் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு உத்தரவு கொடுங்க, இத்தனை ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு திருப்பி பார்த்தா நிறைய ஸ்கெல்டன் சோல்ஜர்ஸ் வந்து அந்த பன்ஷி வந்து சவுண்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். ஹீரோ சவுண்ட் பண்ணுறது இல்லாமல் அது தனியாக சவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஹீரோ வந்துட்டு அந்த கோலம் அப்புறம் அந்த பன்ஷி எல்லாத்தையும் வந்து இறக்கி போய் சண்டை கட்டுங்கடா அப்படின்னு சொல்லி இப்போ சண்டை கட்டுறாங்க. அப்படி இப்படின்னு சண்டை கட்டி அந்த ட்ராகனை வந்து போட்டு தள்ளிடுவாங்க. போட்டு தள்ளி வந்துட்டு இந்த ஜின்னாவே மனசில் நினைப்பான், பா இது ரொம்ப டஃப்பாக இருக்குது, 6th floor pass monster இந்தளவுக்கு என்னோடய நேரத்தை இழுக்குன்னு எதிர்பார்க்கல, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பலத்தை காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து கிட்டத்தட்ட அங்கே இருக்கிற நிறைய பேர்த்துக்கு வந்து பலத்தை அடி விழுந்திருக்கும், பாதி பேர் வந்து இறந்தே போயிருப்பாங்க. அப்படி இவங்க ஹீரோ வந்து இருந்துட்டு, ஓ இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு புரியுது, ஏன்னா 7th floor pass monster வந்து இதை விட கொஞ்சம் டஃப்பான ஒரு பாஸ் மான்ஸ்டர் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அந்த இடத்துல நம்ம ஹோலி நைட்டு சார்ந்த ஒருத்தர் இருந்துட்டு ஈஷாக்கு நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும்பா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோன்ட்டு என்னடா பேசணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி வந்து உனக்கு தான் ஸ்கெல்டனை சமன் பண்ணுற பவர் இருக்குல்ல, நீ ஏன் வந்து உன்னோட ஆட்களை வந்து பிரித்து பிரித்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு, ஓ அந்த சமயத்தில் வந்து என்னை போட்டு தான் உன்னோட ஸ்கெட்சா, சரி பரவாயில்ல அப்படின்னா ஒரு கண்டிஷன், நான் அப்புறம் அந்த ஸ்பசீபா அப்புறம் நீ 3 பேருமே வந்து ஒரு குரூப்பு, மற்றவங்க எல்லாருமே வந்து இன்னொரு குரூப், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஓகே நல்லா தவளை வந்து தான் வாயிலே கெடுன்னு சொல்லுவாங்க, இவன் வந்து தானாக தலையை கொடுக்கும்போது யார் வேண்டான்னு சொல்லுவான்ட்டு அவன் வந்துட்டு ஓகே சொல்லிட்டு இருக்க. இப்போ எல்லாருமே வந்து 7th floor டஞ்சனுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இதோட இந்த பாட்டு முடியுது guys. Like and share subscribe பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட் மீட் பண்ணிக்கும். Bye guys.